புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளனூர் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, பொது சுகாதாரத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை உள்ளிட்ட பதினைந்து அரசு துறை சார்ந்த முகாம் அமைக்கப்பட்டு இருந்ததில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்களை பதிவு செய்து பயன்பெற்றார்கள். பயனாளிகள் பதிவு செய்த மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டு துணை ஆட்சியர் பெருமாள், ஒன்றிய செயலாளர் மாரிமுத்து, வட்டார வளர்ச்சி அலுவலர் வேலு ஆணைகளை மற்றும் உழவருக்கான அடையாள அட்டைகளை வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து அன்னவாசல் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியில் வெள்ளனூர் கிராமத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நிறைவு முகாம் ஏற்கனவே எட்டு கிராமத்தில் நடைபெற்ற உங்களுடன் சாலை சிறப்பு முகாமில் ஒன்றிய செயலாளர் மாரிமுத்து ஏற்பாட்டில் மதிய உணவு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
அதுக்காக தான் இன்னைக்கு முகாமே. இந்த இது காசு வரலன்னா அதுக்கு நீ மனுவை கொடுங்கம்மா. மனு கொடுத்துட்டீங்களாம்மா? இதுக்கு தானம்மா இந்த முகாமே. ஆயிரம் ரூபா காசு வராதவங்களுக்கு தான் இந்த முகாம். ஆன்லைன்ல ஏற்றி இது வரலைன்னா முதலமைச்சருக்கு பதில் சொல்லி ஆகணும் அதிகாரி. அதுக்காகத்தானே இந்த முகாமே. வணக்கம் வணக்கம்.
ஏய் மோர்.